<laughs> தனக்கு தனக்கு என்று ஒதுக்காதே, செய்த தருமம் தலை காக்கும் மறக்காதே. தனக்கு மிஞ்சிதான் தானம் என்கின்ற தத்துவம் போய் அதை மதிக்காதே.
<laughs> இருக்கு இருக்குதென்று கொடுக்காதே, பணம் இல்லாத காலத்தில் தவிக்காதே. தனக்கு மிஞ்சித்தான் தானம் என்கின்ற தத்துவம் மெய், அதை மறக்காதே.
தனக்கு தனக்கு என்று ஒதுக்காதே, செய்த தருமம் தலை காக்கும் மறக்காதே. தன்னலமில்லா மனிதரின் நெஞ்சில் கடவுள் இருக்கின்றான். தன்னலமில்லா மனிதரின் நெஞ்சில் கடவுள் இருக்கின்றான். நல்ல தருமம் செய்பவனின் கைகளின் வழியே கர்ணன் சிரிக்கின்றான். கொடுத்தவன் எல்லாம் தரித்திரத்தோடு தரித்திரமாகின்றான். கொடுத்தவன் எல்லாம் தரித்திரத்தோடு தரித்திரமாகின்றான். அடுத்தவன் எல்லாம் தெருப்புழு போலே கரிப்புகையாகின்றான்.
இருக்கு இருக்குதென்று கொடுக்காதே, பணம் இல்லாத காலத்தில் தவிக்காதே. கஞ்ச கழுதையும் காசு இருந்தால் கர்ணனாகி விடுவான். கஞ்ச கழுதையும் காசு இருந்தால் கர்ணனாகி விடுவான். இந்த கழுசடை உலகில் பணமுடையோர்க்கு கடவுளும் பயப்படுவான். எந்த காலமும் இருக்கிற வரைதான் ஊருக்கு உபயோகம். எந்த காலமும் இருக்கிற வரைதான் ஊருக்கு உபயோகம். அதை இழந்து விட்டாலோ கர்ணன் என்றாலும் கிடைப்பது அவமானம்.
தனக்கு தனக்கு என்று ஒதுக்காதே, செய்த தருமம் தலை காக்கும் மறக்காதே. அடுத்தவன் மதிக்க கொடுப்பது எல்லாம் கொடையினில் சேராது. அடுத்தவன் மதிக்க கொடுப்பது எல்லாம் கொடையினில் சேராது. அளந்து கொடுக்கிறவன் இருக்கிற வரைக்கும் தருமம் வளராது. இருப்பதை எல்லாம் கொடுக்கிற மனிதர்க்கு நிலைக்கிற புகழ் இருக்கும். இருப்பதை எல்லாம் கொடுக்கிற மனிதர்க்கு நிலைக்கிற புகழ் இருக்கும். அதை தடுக்கிற பாவிக்கு கையோடு காலும் விரைத்ததும் பெயர் மறக்கும்.
ஆற்றில் போட்டாலும் அளந்து போடென்று பழமொழி இருக்கிறது. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடென்று பழமொழி இருக்கிறது. அளவுக்கு மீறி கொடுப்பது எல்லாம் விஷமாய் போகிறது. விதைக்கு இல்லாமல் விளைந்ததை எல்லாம் விற்பது உதவாது. விதைக்கு இல்லாமல் விளைந்ததை எல்லாம் விற்பது உதவாது. விஷயம் தெரிந்தவரின் வார்த்தைகள் மட்டும் எப்பவும் தவறாது.
தனக்கு தனக்கு என்று ஒதுக்காதே.
இருக்கு இருக்குதென்று கொடுக்காதே, பணம் இல்லாத காலத்தில் தவிக்காதே.